ரொம்ப முக்கியமான நாள்ல இல்லை இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் கற்பூரங்குளத்துல எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது. ஸோ யா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாது, இன்னும் ஐந்தாண்டு பத்தாண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என்ட்ராகிறதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு, நம்மை நம்மை நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு, நம்முடைய நமக்குள்ள இருக்கிற இந்த மூளையில ஏற்றி வைத்திருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து எரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டா மக்கள் கிட்ட வந்து போய் ரீச் ஆகிற ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் இது. இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புறோம். அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமா இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாம நிறுத்துவதற்கு நம்மளால முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும். இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன். இந்த நாளை நம்ம எல்லாரும் வந்து மிக முக்கியமான நாளா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா இந்த நாள்ல இருந்து ஒரு புதிய வரலாறு ஆரம்பிக்கிறது. அந்த வரலாற்றில் நாம எங்க இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு யோசனையோட நம்ம வந்து கிளம்புவோம்.
மார்க்கெட் இல்லாத நடிகர்கள், மார்க்கெட் இல்லாத டைரக்டருக்கெல்லாம் நாங்கள் பேசி அவங்களுக்கு வந்து ட்ரெய்லர் மாதிரி போட்டு அவங்க மார்க்கெட் வேல்யூ ஏற்றி விடணும்.
இல்ல
நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலேருந்து எங்களுடைய கொள்கை தெளிவாக இருக்குது. அனைத்து மக்களையும் இணைத்து என்னைக்கு இத்தனை பொறுமையாக இருந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு தலை வணங்கி அதன் பிறகு நம்மகிட்ட ஆட்சி இருந்த பொழுது கூட பாராளுமன்றத்தில் எந்த விதமான ஒரு சட்டமோ ராமர் கோவிலுக்காக எந்த விதமான ஆர்டினன்ஸோ கொண்டு வராமல் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு காத்திருந்து தீர்ப்பு வந்த பிறகு முதல் பத்திரிகை ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருக்கு முதல் பத்திரிகை கொடுத்து எல்லோரையும் அரவணைத்து நேற்று ராமர் கோவிலுடைய பிரதிஷ்டை பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கு. இதுக்கு யாரோ ஒருத்தர் வந்து கருத்து சொல்கிறேன், நான் என்ன சொல்ல முடியும்? என் வீட்டில் நான் விளக்கேற்றினேன், உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றல, உங்கள் பிரச்சனை அது. கருத்து சொல்கிறதுக்கு எனக்கான உரிமை இருக்குது. ஸோ Annamalai பேசினா டி BJP பேசினா நம்ம ஃபேமஸ் ஆயிடலான்னு சில பேர் இப்போ புதுசாக கிளம்பியிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் நான் கருத்து சொல்லினா அவங்கள ஃபேமஸ் ஆக்க விரும்பலை.
இல்ல அவர் சொல்ற கருத்து கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதின்னு சொ- சொல்றாங்கன்னு சொல்றாரு.
அடுத்ததுங்கண்ணா, அது அவருடைய கருத்தில் நான் சொன்னேன்னா, நாங்கள் சொன்னோமா? பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சா?
பா ரஞ்சித்தோட கருத்துக்கு அது அந்த டைரக்டர் சொல்றாரு
ஒரு நிமிஷம், ஆர்எஸ்எஸ் சொல்லுச்சா? ஒரு நிமிஷம், யார் சொன்னாங்கண்ணே கற்பூரம்? ஒரு நிமிஷம், கற்பூரம் ஏற்றவில்லைன்னா தீவிரவாதின்னு நான் சொன்னேன்னா அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அவர் அவர் மூளை போய் ஓப்பன் பண்ணி கேளுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவர் சொல்றாரு.
அந்த மூளையில் எந்த செல் அப்படி சொல்லுச்சு, அந்த செல் யாரு, அந்த செல் என்ன ஜாதி, அந்த செல் என்ன மதம், அந்த செல் என்ன கட்சின்னு அந்த மூளையில் போய் கேளுங்க. நான் சொன்னேன்னா இல்லைண்ணே பாரதிய ஜனதா கட்சியில் அந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அதுக்கு இவர் அந்த கருத்து சொல்லியிருக்காருன்னா பதில் சொல்கிறேன். இல்லைண்ணே ஆர்எஸ்எஸ்ல இந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அவருக்கு சொல்கிறேன் பதில் சொல்கிறேன். அவரே தூங்கி எந்திரிச்சு அவருடைய கனவுல வந்த கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நாளை காலையில் சொல்லுவார் இந்தியாவிலே வசிக்க வேண்டும் என்றால் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு, அதுக்கு நான் கருத்து சொல்லணுமா? அவன் ஃபேமஸ் ஆகணும், மார்க்கெட் இல்லை படம் இல்லைங்கிற கேட்கறக்கா பேசுறதுக்கெல்லாம் நான் பேசிட்டு இருக்க முடியுமாண்ணே?